மேலப்பாளையத்திலிருந்து ரஃபீக் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க. அவங்க என்ன கேட்குறாங்கன்னு கேட்டால், ஒரு வீடியோ அனுப்பி விட்டுருக்குறாங்க. எனது எனது கேள்வி என்னவென்றால், சுகி சிவம் அவர்கள் ஒரு மேடையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி பேசியுள்ளார்கள், அதன் வீடியோவை இணைத்துள்ளேன், இதற்கு பதில் தரவும் அப்படின்னு. பிரபலமான தமிழகத்தில் உடைய மிக முக்கியமான பேச்சாளர்கள் ஒருத்தராக அறியப்பட்டிருக்கிற சுகி சிவம் அவர்கள் அவங்க ஒரு ஆற்றிய ஒரு உரையில நபிகள் நாயகத்தை பற்றி பேசின ஒரு கிளிப்பிங்கை அனுப்பிவிட்டு, இதுக்கு என்ன இது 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 இந்த செய்தி இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதில் அவங்க என்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பகல்லாம் வியாபாரம் செஞ்சு சம்பாதிப்பாங்க, இரவுக்குள்ளே சம்பாதிச்சு எல்லாத்தையும் தானம் பண்ணிடுவாங்க என்று ஒரு கருத்து சொல்கிறாங்க. ரசூலுல்லாவுடைய மரணத்துக்கு முன்னாடி இந்த லாஸ்ட் டேட்டு கடைசி நாள் வந்து தூக்கம் இல்லாமல் ரசூல்லா படுத்திருந்தாங்களாம். அப்போ அவங்களுடைய மனைவிட்ட கேட்டாங்களாம், நீ எதுவும் காசு கீசு சேர்த்து வச்சுட்டியா, நமக்கு தேவைப்படும் தேவை இருக்குன்னு சொல்லி சேர்த்து வச்சுட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். ஆமா, உங்களுக்கு வேற உடம்பு முடியல, ஆத்திர அவசரத்துக்கு மருத்துவ தேவைக்கு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு அஞ்சு தீனாரோ அஞ்சு திருகமோ நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்களாம். நீ வந்து தப்பு பண்ணிட்டியே, நம்ம கொள்கைக்கு விரோதமா நடந்துட்டியே, உடனே எடுத்துட்டு போய் தர்மம் பண்ணிடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். உடனே அவங்களுடைய மனைவி என்ன பண்ணாங்களாம், அந்த பணத்தை இப்போ போய் யாரு இருப்பா இந்த நள்ளிரவு நேரத்துல யார்கிட்ட கொண்டு கொடுக்க முடியும் அப்படின்னு, இறைவன் யாரை விதிச்சிருக்கிறானோ அவர் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் சொன்னாங்களாம். சொன்ன உடனே அந்த மனைவி அவங்க என்ன பண்ணாங்களாம், அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போய் வெளியில பார்த்தாங்களாம், ஒரு ஆள் பசியோடு இருந்தாராம், அவருக்கு பணத்தை கொடுத்துட்டு வந்துட்டாங்களாம். வந்து ஆச்சரியமா சொன்னாங்களாம், இந்த நள்ளிரவு நேரத்துல இந்த மாதிரி ஒருத்தர் இருந்தாரா, இதை வாங்கிக்கிறதுக்கு ஒரு ஆளு, அப்ப இறைவன் இது மாதிரி ஏற்படுத்தி வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் சொன்னாங்கன்னு இந்த மாதிரி ஒரு செய்தியை சொல்லி, அவங்க வந்து வாழுகிற காலத்துல ஒரு துறவு மனப்பான்மையோடு இருந்தாங்க, இறைவன் மேல ரொம்ப நம்பிக்கையா இருந்தாங்க. இன்னைக்கு சம்பாதிக்கிறோம் கொடுத்துட்டோம், நாளைக்கு இறைவன் நமக்கு தருவான் அப்படின்னு ரொம்ப இறைவனை ரொம்ப ஆழமா நம்புனாங்க. எதையும் இந்த எதிர்காலத்துக்காக வேண்டி சேர்த்து வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற கருத்துப்பட, மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவாங்கல்ல, அந்த மாதிரி கடுமையான நபிகள் நாயகம் இறைவனை நம்பின ஆளா இருந்தாங்கன்ற கருத்துப்பட ஒரு செய்தியை பேசுறாங்க. இப்படி நம்ம இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும் வைக்கணும்னு. ஆனா அவங்க வந்து நபிகள் நாயகத்தை இழிவுபடுத்துவதற்காகவோ நபிகள் நாயகத்தை தரம் தாழ்த்துவதற்காகவோ சொல்லப்பட்ட செய்தி அல்ல. அதுக்காக வேண்டி அவங்க பேசலை. நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கையில ரொம்ப உயர்வா சிலாகிச்சு அவங்களுடைய தர்மத்தை அவங்களுடைய இறை நம்பிக்கையை உறுதிப்படுத்துகிற வகையில் அதை ரொம்ப பெருமைப்படுத்தி காட்டுகிற நோக்கத்துல இந்த செய்தியை சொல்றாங்க. ஆனாலும் நாம ஒரு செய்தி இதுல பதிவு வைக்க வேண்டியது இருக்கு. என்னன்னு கேட்டா, உலகத்துல உள்ள தலைவர்களை மாதிரி உலகத்துல உள்ள வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சரித்திர நாயகர்களை போல நபிகள் நாயகத்தை அதே வரிசையில வைக்க முடியாது. ஏன்னா வரலாற்று நாயகர்களுடைய வாழ்க்கை வரலாறு குறித்து எவ்வளவோ எழுதப்பட்டிருக்கும், முன்பின்னா இருக்கும், கதைகள் இருக்கும், பல விஷயங்கள் இருக்கும். ஆனா நபிகள் நாயகத்தின் வாழ்க்கையில அவங்க என்ன சொன்னாங்களோ எப்படி வாழ்ந்தாங்களோ எல்லாம் ரொம்ப தெளிவா பதிவு செய்யப்பட்டுருச்சு. அவங்க சொன்னது எது, அவங்க பேரால சொல்லப்பட்டது எது என்கிற அளவிற்கு வரலாற்றுல கோடு கிழிச்சு பல நூற்றுக்கணக்கான ஆராய்ச்சியாளர்கள் அதை ஆய்ந்து அறிந்து அதை புத்தகங்களாக தொகுத்து வாழ்க்கை வழங்கிட்டாங்க. ஒரு செய்தி கூட அவங்க இது சொன்னாங்களா சொல்லலையா டவுட்டே இல்லாம தெளிவுபடுத்துற அளவுக்கு வரலாறு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்கன்னா, என் விஷயமா சொல்லும் பொழுது உண்மையை மட்டும் சொல்லுங்க, ஏன்னா இது நாலு பேர் மாதிரி கேட்டுட்டு போற ரசிச்சுட்டு போற வரலாறு இல்லை, பின்பற்ற வேண்டிய முன்மாதிரி, வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய முன்மாதிரி. நல்லா இருக்கு, கவர்ச்சியா இருக்கு, அல்லது கேட்க ஈர்ப்பா இருக்குன்றதுக்காக வேண்டியெல்லாம் போற போக்குல கூடுதல் குறைவா என்னை பத்தி நீங்க சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கையை சொன்னாங்க. மன் கதிப அலைய முத்த அம்மிதன் ஃபல்ய தப்ப மகாதஹும் என்னார். என் பேர்ல யார் ஒரு பொய்யான செய்தியை சொல்றாரோ அவரு தன்னுடைய இருப்பிடத்தை நரகத்தில் அமைத்துக் கொள்ளட்டும். என் விஷயமா சொன்னா நான் சொன்னா சொல்லு, நான் செஞ்சா சொல்லு, இல்லாட்டி நான் செஞ்சா நான் சொன்னேன்னு சொல்லாதீங்க. அப்படி சொன்னீங்கன்னா நீங்க மறுமையில இறைவனுடைய நரகத்தை தான் நீங்க பெற முடியும் என்கிற அளவுக்கு கடும் எச்சரிக்கையை சொல்லிட்டு போனதுனால இஸ்லாமிய சமுதாயம் அது ரொம்ப கவனமாக கடைபிடிச்சு அதை அதை தரம் பிரிச்சு, முஸ்லீம்களே கூட இவர்கள் சொல்வதை போல இன்னும் சில கதைகளை முஸ்லீம்களை சுயசுவம் முஸ்லீம் அல்லாத ஒரு ஒரு ஆன்மீக ஒரு சொற்பொழிவாளர் சொன்னார் என்றதுக்காக வேண்டி மட்டும் நம்ம இதை சொல்ல வரல. முஸ்லீம் தலைவர்களே முஸ்லீம் அறிஞர்களே கூட நபிகள் நாயகத்தின் மீது சில அறியாமையினால் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்கள புகழ்கிறோம் என்கிற பெயர்ல, அவங்கள உயர்வா மதிக்கிறோங்கிற பேர்ல உணர்ச்சிகரமான சில கதைகளை உண்டாக்கி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி பேசப்பட்ட ஏதோ எழுத்துக்கள்ல இருந்து எழுதப்பட்ட விஷயங்கள்ல இருந்து தான் அவங்க எடுத்து சொல்லியிருக்கணும். வெறுமனே கற்பனையாக உண்டாக்கி சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. எங்கேயாவது படிச்சிருப்பாங்க, ஏன்னா எழுதி வச்சிருக்காங்கல்ல, முஸ்லீம்களே அறியாமையினால் இப்படியெல்லாம் நபிகள் நாயகத்தை புகழ்றோம் என்று எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆனா உண்மையில் இப்படி நபிகள் நாயகத்தின் வாழ்க்கையில் நடந்துச்சான்னா நடக்கவே இல்லை. நபிகள் நாயகத்தினுடைய கடைசி நிமிடம் அணு அணுவா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அவ் அங்குலம் அங்குலமா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன நடந்துச்சு, எப்படி மயக்கமுற்றாங்க, எப்படி அதுல இருந்து எந்திரிச்சாங்க, எப்படி நின்னாங்க, நிக்க ட்ரை பண்ணாங்க, இன்னும் தோழர்களுடைய தோல்ல கை போட்டு பள்ளிவாசல் நோக்கி நடக்க முயற்சி எடுத்தாங்க, வீட்டுல சில அடிகள் எடுத்து வச்சு பள்ளிவாசல் திரையை விலக்கி உள்ளிருந்து பார்த்தாங்க, அவங்கள பார்த்து சிரிச்சாங்க, கடைசியா இந்த வார்த்தையை சொன்னாங்க. இந்த இப்படி வார்த்தையை சொல்லிக்கொண்டே அவருடைய மனைவியினுடைய நெஞ்சில மார்பில தலை சாய்ந்த நிலையிலே அவருடைய உயிர் பிரிந்தது என்று அங்குலம் அங்குலமா அனைத்தும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதுல இந்த செய்தியில இந்த கதை இல்லவே இல்லை. இந்த கதை பல நல்ல விஷயத்தை சொல்லுகிற நோக்கத்திற்காக வேண்டி சொல்லப்பட்டதா இருந்தாலும் நபிகள் நாயகத்தின் பேரால சொல்லப்பட்டா என்ன உண்டோ அதைத்தான் சொல்லணும் என்பதில் நாம தெளிவாக இருக்கிறோம். அதை அதை கூடுதல் குறைவாக சொல்லப்பட்டால் மற்றவர்களைப் போல இதை கடந்து விட முடியாது. ஏனெனில் அவர்களை அங்குலம் அங்குலமாக பின்பற்றுவதற்கு பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் காத்து கிடக்கிறாங்க. அப்ப இல்லாத ஒண்ணு சொல்லிட்டோம்னா நபிகள் நாயகம் அதை எச்சரிச்சிட்டு மறுமையில நீ நரகத்துக்கு போவேன்னு சொல்லப்பட்டதுக்கு பிறகு, எனவே இது குறித்து இவ்வளவு எச்சரிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால இந்த செய்தி நபிகள் நாயகத்தின் வரலாற்றில் அப்படி இடம்பெறவே இல்லை. நபிகள் நாயகத்தினுடைய தானம் ஆக பெரியது. அவங்களுக்கு நிகராக தர்மம் செஞ்ச ஆளை நீங்க காட்டவே முடியாது. அவங்க அவ்வளவு பெரிய செல்வந்தர், அவ்வளவு பெரிய கோடீஸ்வரர், ஆனால் ஏழையாகத்தான் வாழ்ந்தார்கள். ஏன்னா சம்பாதிச்ச எல்லாத்தையும் தர்மம் பண்ணதுனால தான். அவங்களுடைய வீடு தான் அணையா நெருப்புடைய வீடுன்னு வர்ணிக்கிற அளவிற்கு வெளியூர்ல இருந்து யாராவது வந்தா சாப்பாடுன்னு போட்டா நபிகள் நாயகத்தினுடைய வீட்டுல தான் முதல்ல சாப்பாடு.
சாப்பாட்டுக்கு வரக்கூடிய ஆட்கள் எப்படி நடந்துக்கணும் என்றெல்லாம் கூட குர்ஆன் அவர்களுக்கு வழிகாட்டுகிற சட்டங்களை எல்லாம் இறைவன் இறக்கி வச்சிருக்கிறான். நபிகள் நாயகத்தின் வீட்டுக்கு சாப்பிட போனீங்கன்னா சாப்பிட்டுட்டு வெளியே வந்துருங்க, அங்க போய் உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருக்காதீங்க, அந்த வீட்டில் உள்ள பாத்திரங்களை பார்த்துக்கிட்டு சமையல் பாத்திரங்களை சாப்பாடுகளை எட்டி பார்த்துக்கிட்டு கதை பேசி லயித்து உட்கார்ந்துடாதீங்க என்றெல்லாம் சட்டம் சொல்லப்படுகிறது. ஏதோ ஒரு நாள் நடந்ததுக்காக வேண்டி சொன்ன விஷயமாக இது இருக்க வாய்ப்பில்லையே. வாழ்நாள் முழுவதும் இப்படி நபிகள் நாயகம் வெளியூர்ல இருந்து வர்ற மக்களுக்கு உணவு கொடுக்கக்கூடியவங்களா இருந்தாங்க, சாப்பாடு கொடுத்து அவங்களுடைய பசியாற்றக்கூடியவங்களா இருந்தாங்க. அவங்களுடைய அவ- அவங்களுடைய தர்மத்தை பத்தி சொல்லும் பொழுது விசிறி அடிக்கிற காற்றை போல தர்மம் செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க. இப்படியெல்லாம் பேசப்படுகிறது. சொல்ல அவ- அதிகமான பெரிய தர்ம பிரபு தான். அவங்களுடைய தர்மத்தை சொல்வதற்கு உண்மையான வரலாற்றிலே ஆயிரம் செய்திகள் இருக்கிறது. அதை நாம கொண்டு போய் இந்த மாதிரி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இங்க சிக்கல் யார் மேல பிழை இருக்குன்னு கேட்டா இதை பேசிய சுகி சிவம் அவர்கள் மீது பிழை இருக்கிறதா நான் நினைக்கல. இந்த செய்திகள் இந்த உண்மையான தகவல்களை அவங்களுடைய காதுகளுக்கு கொண்டு போய் சேர்க்காத நம் மீது தான் பிழை இருப்பதா நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு அவங்களுடைய தர்மத்துக்கு அவ்வளவு சான்றுகள் இருக்குதா, அதை நம்ம பொது வெளியில கொண்டு வந்தோமா, ஜனரஞ்சகமாக மாத்திரமா, எல்லாரும் கேட்டு பேசுகிற அளவிற்கு நபிகள் நாயகத்தை பத்தி இப்ப ப- மற்ற தலைவர்கள் பேச வந்தாங்கன்னா நீங்க பாருங்க என்ன பேசப்படுதுன்னு பாருங்க. நபிகள் நாயகத்துல ஒருத்தர் வந்தா, ஒரு ஒரு அம்மா ஒரு பிள்ளையை கூட்டிட்டு வந்தாங்க, வந்து ரொம்ப இனிப்பு சாப்பிட்றான்னு சொல்லி சொன்னாங்க. நீ நாளைக்கு கூட்டு வாமான்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. மறுநாள் வந்தோடனே இப்ப இனிப்பு சாப்பிடாத நபிகள் நாயகம் எச்சரிக்கை பண்ணாங்க. அப்ப அந்த அம்மா கேட்டாங்க, ஏம்மா ஏன் நீங்க நே- நேத்தே சொல்லலை, இல்லை நேற்று வரைக்கும் நான் இனிப்பு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், நான் சாப்பிட்டுக்கிட்டு சொல்லக்கூடாதுல்ல, அதனால தான் இன்னைக்கு வர சொன்னேன், இப்ப நான் இனிப்பு நிப்பாட்டிட்டு அவனுக்கு நான் அறிவுரை சொன்னேன்னு நபிகள் நாயகம் சொன்னாங்க. பாத்தீங்களா யார் பேசுறது? முஸ்லீம் அல்லாத தலைவர்கள் மீலாது விழா மேடைகள்ல, அரசியல் கூட்டங்கள்ல நபிகள் நாயகத்தை பத்தி பேச வேண்டிய இடங்கள்ல எப்படி பேசுறாங்க. ஆனா நபிகள் நாயகம் இப்படி செஞ்சாங்களா? அவங்கள வாழ்க்கை இது நடந்துச்சா? இப்படி நடக்கல. அவங்க சொல்லுக்கும் செயலுக்கும் மாற்றம் செஞ்சதே இல்லை. எதை சொன்னாங்களோ அதை செஞ்சாங்க, இதை வாழ்க்கையில கடைபிடிச்சாங்களோ அதை தான் பேசுனாங்க. அதுக்கு ஆயிரம் செய்தி இருக்கு. எந்த செய்தியையும் முஸ்லிம் சமுதாயம் பொதுவெளியில கொண்டு வந்து அவங்களுடைய காதுகளுக்கு போய் சேருகிற அளவிற்கு வேலைகளை செய்யாத காரணத்தினால இந்த மாதிரி கேள்விப்பட்ட அங்கொன்னு இங்கொன்னுமா பார்த்த க- கதைகளை வைத்துக் கொண்டு அவங்க அதை அதை அது அவங்க இதுவே அவங்களுக்கு பெருசா தெரியுது. இதுவே பெருசா தெரியுதுன்னா நிஜமான இன்னும் இதை விட ஆழமான க- கருத்துக்களை கொண்டிருக்கிற நபிகள் நாயகத்தின் வாழ்க்கை அவர்களுக்கு போய் சேர்ந்தா எவ்வளவு சிறப்பா இருக்கும். அதை செய்ய தவறிய நாம் தான் இங்க குற்றவாளிகளாக நாம நினைக்க வேண்டியது இருக்கிறது. அதனால அவங்க சொன்ன செய்தி வரலாற்றுல இல்லை. அதை விட சிறந்த தானத்திற்கும் தர்மத்திற்கும் எடுத்துக்காட்டான இன்னும் பல அஹ், விஷயங்கள் வரலாறுகள்ல நபிகள் நாயகத்தினுடைய வரலாற்றுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் அதை கூடுதலாக வாசித்து தெரிந்து கொள்ள வேண்டும். வாய்ப்புடையவர்கள் இருந்தால் அவர்களை சந்திக்கவோ நேரில் பார்க்கவோ அல்லது அவருடைய முகவரியோ தெரிந்தவர்கள் நபிகள் நாயகத்தினுடைய வரலாறு, மாமனிதர் நபிகள் நாயகம் என்ற பெயரெல்லாம் எழுதப்பட்டிருக்கிற அந்த புத்தகங்களை அவங்களுக்கு அனுப்பி வச்சு அதை வாசிப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தால் நாம் அஹ், அஹ், சொல்லுகிற பொழுது சென்று சேர்கிற தூரத்தை விட அவர்களை போன்ற மீடியாக்களின் வெளிச்சம் பெற்றவர்கள் சொல்லுகிற பொழுது அந்த செய்தி சென்று சேருகிற தூரத்தின் அளவு அதிகமாக இருக்கும். அதற்கு வாய்ப்புடையவர்கள் அந்த வேலைகளை செய்யுமாறு தாழ்மையோடு இந்த கேள்வியின் வழியாக கேட்டுக்கொள்கிறோம்.